இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை சேர்ந்தவர் குமரவேல். இவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நெய்வேலியை சேர்ந்த ராஜேஸ்வரி என்கின்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் ராஜேஸ்வரி சமூக வலைதளங்களில் பொழுதை கழித்து வர குமரவேல் வழிப்பறி, கொள்ளை போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதனால் அவர் மீது பல்வேறு வழக்குகளும் இருக்கின்றன. கொள்ளை சம்பவங்களில் ஜெயிலுக்கு போகும் குமரவேலை ஜாமீனில் எடுப்பதற்காக ராஜேஸ்வரி வீட்டினர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி பிரமுகரை அணுகி வந்துள்ளனர். இதனால் அந்த நபருக்கும் ராஜேஸ்வரிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதை பல முறை கண்டித்தும் ராஜேஸ்வரி அந்த நபருடன் தொடர்பில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் உச்சகட்டமாக கடந்த காதலர் தினத்தன்று ராஜேஸ்வரி கணவனுக்கு தெரியாமல் அந்த நபருடன் காரில் சுற்றியுள்ளார். இதனால் கடும் ஆத்திரத்தில் இருந்த குமரவேல் வீட்டுக்கு வந்த ராஜேஸ்வரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அதன் பிறகு சமாதானம் ஆகிவிட்டார். ஆனால் மறுநாளும் அதேபோல ராஜேஸ்வரி அந்த நபரை சந்தித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் சம்பவம் நடந்த அன்று கணவன் மனைவி 2 பேருக்கும் இடையே பயங்கரமாக சண்டை ஏற்பட்டுள்ளது. அப்போது குமரவேல் வீட்டிலிருந்த இரும்பு கம்பியை எடுத்து ராஜேஸ்வரியின் தலையில் அடித்து கொலை செய்து அதன் பிறகு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இதுகுறித்து ராஜேஸ்வரியின் வீட்டினர் பண்ருட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் போலீசார் குமரவேலை தேடி வந்தனர். அப்போது வெளியூருக்கு தப்பி செல்ல முயன்ற குமரவேல் பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் போலீசாரிடம் சிக்கினார். அவரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அதன் பிறகு அவரை சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள்.